இங்க வந்து கழிவு இல்லாம தம்புள்ளையில உண்மையில கழிவு இல்லை.
மத்திய நிலையம் எங்கேயாவது உள்ளுக்கு இருக்கு, ஆனா ரோட்டோரத்துக்கு தான்
தொடங்காமல் வச்சு கொண்டிருந்தால் அது அது நடுவே அப்படியே போய் கொண்டிருக்கும். அப்போ தொடங்கி
வாகனங்கள் தரித்து வைக்கிறதுக்கு இடம் இருக்கு, வாகன சாரதிகள் வந்தா தங்குறதுக்கு இடம் இருக்கு. விவசாயிகளை ஊக்குவிக்கணும், விவசாயம் செய்யறதை ஊக்குவிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த எனக்கு இந்த இடத்துக்கு வர வரைக்கும் எனக்கு தெரியாது. நான் நினைச்சு கொண்டு வந்து மத்திய நிலையம் எங்கேயாவது உள்ளுக்கு இருக்கு, ஆனா ரோட்டோரத்துக்கு தான். அப்ப இந்த இடம் எடுத்துக்கொண்டா உண்மையில இதுல இருக்கின்ற பொருத்தப்பாடுல பிரச்சனை இல்லைன்னு எனக்கு எந்த பர்சனல் எங்க கொண்டு வருவோமா இருந்தா இங்க இருந்து வெளியில போகின்ற அனைத்தும் இந்த மத்திய நிலையத்தின் ஊடாகத்தான் செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு ரெண்டு ஒரு பக்கமா இருந்தா அதுல வந்து இதுல வந்து வாகனங்கள் தரித்து வைக்கிறதுக்கு இடம் இருக்கு, வாகன சாரதிகள் வந்தா தங்குறதுக்கு இடம் இருக்கு, சரியா? அப்ப அதனால வந்து இந்த ஃபெசிலிட்டி ஃபெசிலிட்டிஸ் வந்து உண்மையிலே போதுமான அளவு இருக்கு. நம்மட இங்க இருக்கின்ற விவசாயம் அல்லது வாழைக்குலை ஏனைய இது எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு இப்ப நம்ம எந்த அளவு உற்பத்தி செய்யறோம் அது விவசாய திணைக்களத்துல கொஞ்சம் ஆய்வு செய்து கொள்ளணும். எந்த அளவு நம்மளோட உற்பத்திகள் இருக்குது, மரக்கறி உற்பத்தி செய்யறோமா இல்லையா, அல்லது ஏனைய உற்பத்திகள் செய்யறோமா இல்லையான்னு பார்த்துத்தான் நம்ம முடிவு எடுக்க வேண்டி வரும். உண்மையிலேயே இப்ப இந்த இடத்துல நாங்க அப்படியே இப்படியாப்பட்ட ஒரு வர்த்தக நிலையத்தை கொண்டு போக முடியுமா இல்லையாங்கிறது முடிவெடுப்போம். அப்ப அந்த வகையில இப்ப நாங்க ஆளுநர் எல்லாமே இது சம்பந்தமாக கொஞ்சம் டீப்பா கதைச்சிருக்கிறோம், சரியா? எங்கட நோக்கம் இருக்குது, தேவை இருக்குது, இதை இயங்க வைக்கணும். ஆஹ் இயங்க ஆரம்பித்தா நாங்க நினைக்கிறோம் என்னன்னு கேட்டா ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கூட
தென்பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் அல்லது நாட்டின் ஏனைய பகுதியில் இருக்கின்ற வியாபாரிகளுக்கு இடையிலே இது சம்பந்தமான சரியான ஒரு அவேர்னஸ் கிடைக்கப்பட்டிருக்கு அல்லது இப்படி ஒரு மத்திய நிலையம் உருவாக்குகின்றோம், உங்களுடைய கண்ட்ரிபியூஷன் எப்படி இருக்கணும்னு அவர்களிடம் ஒரு இது சம்பந்தமான ஒரு விளக்கங்களை கொடுத்து அவர்களை இங்கே வரவழைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு, அதே மாதிரி இங்கே உள்ள வியாபாரிகள், விவசாயிகள், சம்பந்தப்பட்டவர்கள் இது சம்பந்தம் இது எங்களுடைய பிரதேசத்துக்குரிய இதை நாங்கள் வளர்க்க வேண்டும்.
தெரிய ஓணும் இங்கே வரும். கொஞ்ச காலம் எடுக்கும் தான் அந்த ஒரு கிரேஸ் பீரியட் கொண்டு இருக்குத்தான், அது உடனே வராது, கொஞ்ச காலம் எடுக்கும் தான், அதை கொண்டாடுறதுக்கு கொஞ்ச காலம் எடுக்கும். அப்போ அது நான் தொடங்காமல் வச்சு கொண்டிருந்தால் அது அது நடுவே அப்படியே போய் கொண்டிருக்கும். அப்போ தொடங்கி அங்கே இல்லாத பெரிய அளவிலே இந்த ஆரம்பத்தை ஆரம்பத்திற்கே கொஞ்சம் பெரிய வேணும், அந்த ஆக்களுக்கு பழக்கப்பட வேணும். பழக்கப்பட்டது அந்த அமைச்சர் சொன்ன மாதிரி பழக்கப்படணும் கொஞ்ச நாளைக்கு. இந்த இந்த டிஜிட்டல் இதில் அந்த ஒரு திரி ஒன்று போட்டு அதில் என்னென்ன விலைகள் இப்போ கொழம்புல தம்பல்ல தம்புள்ள மார்க்கெட்டோ அதில் என்ன ஓ என்னென்ன மார்க்கெட் மார்க்கெட் விலைகள் இருக்குன்னா அப்ப இல்ல ஓரளவுக்கு அந்த விவசாயிகளுக்கும் அது தெரிய வேணும் ஓரளவுக்கு அந்த இந்த விலை விலை இறங்குன்னா.
போட்டு எல்லாம் எல்லாம் தம்புள்ள எப்படி வேல்யூ எப்படி மீன் மார்க்கெட் பிரைஸுக்கும் போடும்.
இங்க வந்து கழிவு இல்லாம தம்புள்ளையில உண்மையில கழிவு இல்லை, பத்து கொண்டு கழிவு இல்லை. இங்கேயும் பத்து கொண்டு கழிவு இல்லாம எடுக்க சொன்னா.
உண்மையிலே யாழ்ப்பாணத்துக்கே உரிய நல்ல மொத்த விற்பனை நிலையம் ஒன்று வேணுமா இல்லையா?
நாங்கள் இயங்க வழி கிடைக்க மூன்று வருஷத்துக்கு அப்புறம் நிறைய பேர் வருவீங்க அந்த போட்டிக்கு. அப்படின்னா நாங்கள் இப்போ ஒரு இன்வெஸ்ட் பண்ணி நாங்கள் அதுக்குள்ள நின்று கஷ்டப்பட்டு இருப்போம். நாங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு வரக்கு மூன்று வருஷம் குறைஞ்சு எடுக்கும் எங்களுக்கு.
நான் ஒரு ஃபார்மரா இருக்கிறபடியே சொல்றேன், ஒரு பேக்கை கொண்டு வந்து போட்டுட்டு போயிடுவாங்க. அப்ப நாங்கள் ஏத்தி இரவோட இரவா இப்ப வாழைக்குடியில இருந்து எல்லாம் போகுது. அப்ப அதை இங்க கொண்டு வந்து போகணும்டா இவ போட்ட மாதிரியான ஒரு பெர்மிட் நடைமுறை ஒன்று கொண்டு வரப்பட வேணும். அப்படி கொண்டு வர்றது மொனோபோலியான ஒரு சிஸ்டத்தையும் ஊக்குவிக்கும்.